பத்து நிமிடத்தில் ஆயிரம் வகையான ஆம்லெட்டுகளை தயார் செய்து உலக சாதனை படைத்த தனியார் கல்லூரி மாணவர்கள் ரகரகமாக காட்சிப்படுத்திய ஆம்லெட்டுகளை கண்டு கழித்து சுவைத்து பார்த்த செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் செங்கல்பட்டு மாவட்டம் மாத்தூர் அருகே பிரபல சென்னை அமிர்தா கல்லூரி மாணவர்கள் உணவு தயாரிப்பில் புதிய சாதனை படைக்க விரும்பினர் அதன்படி பத்து நிமிடங்களில் ஆயிரம் வகையான ஆம்லெட்டுகளை தயாரித்து உலக சாதனையை படைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது இந்த உலக சாதனை நிகழ்வினை சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் அவர்கள் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார் பின்பு தயாரித்து காட்சிப்படுத்திய பார்வையிட்டார் பின்பு அதை சுவைத்து பார்த்துவிட்டு தெரிவித்தார் உலக சாதனை படைக்கும் நிகழ்ச்சி கல்லூரி நிர்வாக தலைவர் பூமிநாதன் அவர்கள் முன்னிலையில் நடைபெற்றது இதில் ஐநூறு மாணவர்கள் பங்கேற்று ஆயிரம் ஆம்லெட்டுகளை தயாரித்து உலக சாதனை படைத்தனர் இந்த

வேர்ல்டு ரெக்கார்ட் ஐன்ஸ்டைன் வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம் அதாவது ஆயிரத்தி இரநூறு டிஃப்ரெண்ட் வகையான ஆம்லேட்டை எட்டே நிமிஷத்தில் தயார் பண்ணி வேர்ல்டு ரெக்கார்ட் ஐன்ஸ்டீன் வேர்ல்ட் ரெக்கார்டு இன்றைக்கி சாதனை பண்ணியிருக்கோம் நாங்கள் இதன் மூலமாக ஏற்கனவே இருந்த ரெக்கார்ட் வெறும் இரநூறு ஆம்லேட் அப்படிங்கிறத ரெக்கார்ட் பிரேக் பண்ணி ஆயிரத்தி இரநூறு விதமான டிஃப்ரெண்ட் வெரைட்டியான ஆம்லேட்டை எட்டே நிமிஷத்தில் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணாங்க இதுதான் ரெக்கார்ட் பிரேக் ஹையஸ்ட் ஆம்லேட் இன் ஷார்ட்டஸ்டு மினிட் அப்படிங்கிறது ஒரு பெரிய ரெக்கார்டாக இன்றைக்கி ப்ரூவ் ஆகியிருக்கு இந்த நிகழ்வில் ஈவெண்ட்டில் ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட்டில் நம்ம செங்கல்பட்டுடைய கலெக்டர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு அருண்ராஜ் ஐஏஎஸ் அவர்கள் நேரடியாக கலந்துக்கிட்டு மாணவர்களையும் வாழ்த்துனாங்க அவங்க மூலமாக நமக்கு ஒரு பெரிய ஒரு உந்துதலும் கிடைச்சிது ஸோ இந்த வேர்ல்ட் ரெக்கார்டு மூலமாக ஐன்ஸ்டீன் வேர்ல்ட் ரெக்கார்ட் மூலமாக ஒரு பெரிய ஒரு மைல்கல்ல உலக அளவில் சாதித்த பெருமைக்கு சென்னை சிம்ரா ஸ்டூடெண்ட்டுக்கும் அது காரணமாக இருந்த செஃப் ராஜ்குமார் டீமுக்கும் மனமாற வாழ்த்துக்கிறோம் மொத்தம் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் ஆக்சுவலாக ஐ ஐநூறு ஸ்டூடெண்ட் எட்டே நிமிஷத்தில் ஆயிரத்தி இரநூறு வகையான ஆம்லேட்டில் தயார் பண்ணி வேர்ல்டு ரெக்கார்ட் கிரியேட் பண்ணிடுங்க சார் குறிப்பாக என்னென்ன வகையெல்லாம் வந்தால் வெஜ் நான்வெஜ் ரெண்டு வெரைட்டியுமே இருக்குது அதில் வெரை டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கனாக்க வெரைட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு டைப் அப்படிங்கிறது ஒரு ஹிஸ்டாரிக்கல்